Hi, this is PR Sivasubramaniam from Subramaniam Homes. Chennai Sunrise சாப்டரில் இருக்கேன். நான் பில்டிங் கான்ட்ராக்டர் கேட்டகரியில் இங்கே இருக்கேன். பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் பிஃபோர் வந்து நான் சிஎன்ஐயில் ஜாயின் பண்ணேன். பிஸ்னஸ் வந்து கம்ப்ளீட்டாக 100% ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. என்னுடைய பிஸ்னஸ்னுடைய வே ஆஃப் ஸ்டைலே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அது காரணம் வந்து CNI தான். சிஎன்ஐக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக என்னோட டர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 க்ரோஸாக இருந்தது. ஆஃப்டர் that என்னுடைய பிஸ்னஸ்னுடைய டர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா up to 10 to 15 crores வரைக்கும் போயிருக்கு. இப்போ காரணம் என்னென்னா இங்கே இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் கொடுக்குற பியூர் ரெஃபரல் மூலியமாக எனக்கு வந்து டேர்ன் ஓவர் வந்து 2 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. In and around Chennai and Tamil Nadu முழுக்க கன்சல்டிங் ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய யூஎஸ்பின்னு பார்த்தீங்கன்னா I'm Vastu specialist. நான் என்னுடைய அப்ரோச்சே வந்து ஃபஸ்ட்டு என்னுடைய ப்ராஜெக்டில் வாஸ்து தான் நான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் அரௌண்டு 400 இண்டிவிஜுவல் விலாஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் கட்டியிருக்கேன். என்னுடைய ஆஃபீஸ் வந்து முகப்பேரில் இருக்குது. ஸோ என்னுடைய அடுத்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுன்னு ஆசைப்படுறப்ப தான் அந்த CNI பற்றி நான் கேள்விப்பட்டேன். சிஎன்ஐக்கு நான் கேள்விப்பட்டோன்னா விஸ்டரா வந்து அப்ரோச் பண்ணேன். விஸ்டரா வந்து பார்க்கும்போது நான் இவ்வளோ நாளாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்த என்னுடைய டோட்டல் வேவை வந்து அது பிரேக் பண்ணுச்சு. காரணம் என்னென்னா பை the experience 22 இயர்ஸாக நம்ம தான் வந்து ரொம்ப ஸ்கில்டாக பண்ணுறோம், ரொம்ப எஃபிஷியண்ட்டாக பண்ணுறோம்னு நினச்சிட்டு இருந்ததை CNI வந்து நான் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறப்ப என்னுடைய ஈக்குவல் ஆண்டர்பிரினர்ஸ், என்னுடைய லெவலுக்கு ஈக்குவலாக இருக்கவங்க, எனக்கு மேலே உள்ளவங்க, எனக்கு கீழே உள்ளவங்க, அவங்கெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுற வே பார்த்து ஸோ நம்ம எந்த லெவலில் இருக்கோங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ சன்ரைஸுங்கிற சாப்டர் நான் என்னுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அஸ் அ சிஇஓவாக இருந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லான்ச் டைரக்டர் ஆகி அதுக்கு அடுத்து இப்போ ரீஜனல் டைரக்டர் அந்த 3 இயர்ஸில் அப்பாயின்மெண்ட் ஆகியிருக்கேன். காரணம் என்னென்னா என்னுடைய இன்டென்ஸ் வித் ஃபோக்கஸ் சாப்டரில் நான் பண்ணுற இன்வால்மெண்ட் என்னுடைய பிஸ்னஸ்க்காக தான் இந்த சிஎன்ஐயில் இருக்கிறேன். அதை மட்டும் தான் நான் என்னுடைய குறிக்கோள். சிஎன்ஐக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னு நினைக்கிறத விட எனக்கு CNI மூலிமா என்ன பெனிஃபிட் ஆயிருக்குன்னு பார்த்தா there are lot and lot, ஏகப்பட்ட விஷயம். Not only for the இந்த business, also some personal issues நிறைய கிளியர் ஆயிருக்கு CNI மூலிமா. நான் அதை சொல்லணும்னா ஒரு ஒன் டே பத்தாது, அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ். என்னுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, they educate them how to make a business with full fledged. And இங்கே ஏகப்பட்ட ட்ரைனர்ஸ், நம்ம வந்து லேக்ஸ் அண்ட் லேக்ஸை செலவு பண்ணி கற்றுக்கக்கூடிய ட்ரைனர்ஸை வந்து இங்கே அவங்க ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப பிரமாதமாக நம்ம அடுத்த லெவலுக்கு பிஸ்னஸ் எப்படி எடுத்துகிட்டு போகலாங்கிறத நம்ம ஐடியாலஜி நமக்கு நிறைய தராங்க. நம்ம பிஸ்னஸ் பண்ணால் மட்டும் பத்தாது, ஸோ அப்டேட்டில் இருக்கணும். இன்றைக்கி அப்டேட்டுங்கிறது தான் இன்றைக்கி பெரிய விஷயம். நெட்ஒர்க் ஃபஸ்ட்டு, தென் அப்டேட், இது ரெண்டு இருந்தால் தான் நம்ம பிஸ்னஸில் ஏதாவது சாதிக்க முடியும். இல்லைன்னா ஆஸ் யூஷுவல் எல்லாரும் மாதிரி நூறோட நூறோட ஒன்றா நாமளும் பண்ணிட்டு இருக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு அப்டேட்ல இருக்கோமோ அப்போ தான் நம்ம கஸ்டமர்ஸை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். அதில் ரெண்டாவது, நான் என்னுடைய ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து அடுத்த லெவலில் பண்ணுறதுக்கு பயந்துட்டு இருந்தது காரணம் வந்து என்னுடைய பேக்கப். என்னுடைய பேக்கப் வந்து சிஎன்ஐல கம்ப்ளீட்டாக வந்து எனக்கு எவ்வளோ மோர் தேன் என்னுடைய எஃபிஷியண்ட்டை தாண்டி ப்ராஜெக்ட் எடுத்தால் கூட சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலையை CNI create பண்ணி கொடுத்துருக்கு. அதை நினச்சா நான் I will proud of me. So என்ன மாதிரி நீங்கள் பிஸ்னஸ்னுடைய அனதர் ஒரு ஒன் மோர் ஆங்கிளில் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்கள் இப்போ என்ன லெவலில் இருக்கீங்களோ நெக்ஸ்ட் லெவலில் உங்கள் பிஸ்னஸ் எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக CNIயில் ஜாயின் பண்ணுங்கள். Thank you.